லிபோர்டி தமிழ் நேர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு நம்ம மக்கள் கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசி இதோட பத்து வருடம் காலம் ஆகிவிட்டது பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் வந்து நூற்றி பதினேழு அவர் ஆட்சியில் இருக்கும் போது பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசியிருக்காரு ஏன் பிரதமர் மோடி அவர்கள் வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசவில்லைன்றத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க பத்திரிகையாளர்கள் பொதுவாக பொதுமக்களோட பிரச்சனைகளையும் நாட்டினுடைய நலனைகளை நல்ல விஷயங்களை வந்து கேள்வி கேட்பார்கள் அந்த கேள்விக்கு சரியான பதில் அவரு இடத்துல இருந்தால் அந்த பதில் சந்திக்க தயாராக தயாராகிறது சந்திக்க சந்திப்பார் சொல்லுவார் அதுக்கு தயங்குறாருன்னா அவர் மனப்பான மனநிலை எப்படின்னு நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும் பொதுமக்கள் புரிஞ்சு புரிஞ்சுப்பாங்க அதுதான் உண்மையான விஷயம் அதுதான் தயங்கிறார் நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லணும் வெளியே வெளிப்படையாக சொல்லணும் அவரால் சொல்ல முடியாத நிலையில தான் அவர் வந்து சொல்ல முடியாத நிலையில் தான் சந்திக்கிறதுக்கு விரும்பல அவர் தவிர்க்கிறாருன்னு அதான் சொல்ல முடியும் அவர் பேசினா நிறைய உண்மை வெளியில் வந்துடும்ல அதனால் பத்திரிகையாளர்கள் நிறைய கேள்வி கேட்பாங்க நிறைய கேள்வி இருக்குது அவர்கிட்ட கேட்குறதுக்கு அதுக்கு அவர்கிட்ட பதில் இல்லை அதனால் சந்திக்க மாட்டேன் அவர் பேசுகிறதுனால நீங்கள் கேள்வி கேட்பீங்கன்னா அவர் பேசாமல் அவரே பேட்டி கொடுத்தாரு ஏன்னா அவர் வைக்கிறதான் ராஜ்ஜியமே ஓடிட்டுருக்கு பத்திரிகைகளை போய் கேட்டால் நீ கேள்வி கேட்பீங்க மாதிரி பதில் சொல்ல முடியாது அவரால் அதனால் அவரே ஒரு ஞாயிற்றுமான அவரே ஒரு வான் வானொலியில் டிவிலையும் அவரே அறிவிக்கிறாரு நான் இப்படி தான் செய்வேன் நான் அப்படி தான் செய்வேன் அதை கேட்டு தான் தமிழ்நாடு மக்கள் ஆடுன்னு அவர் வைக்கிறது கட்டாள இதெல்லாம் ஏப்போம் இல்லாத முடிஞ்சிடும் அவருக்கு காங்கிரஸ் தான் உட்கார போகுது பக்கம் தான் மோடியோட இந்த ஆட்சி பத்து வருஷம் முடிஞ்சிடும் அவர் வந்து ஊரில் இருந்து நிறைய ஜாதிகள் தான் வந்துட்டு இருக்கு மோடியால் அவர்கிட்ட நேர்மை இல்லை மக்களுக்கான திட்டங்கள் எல்லாமும் சமமாக நடத்தலை ஒரு ஒரு மாநிலத்தையும் தனித்தனியாக பாகுபாடு பார்க்குறாரு கண்டிப்பாக அவர் ஜனநாயக பண்புகளோடு இல்லை அவர் தான் ஆச்சே ஜனநாயக ப மரபுகளோடு உள்ள பிரதமர் இல்லை இல்லை மக்களால் மக்களுக்காக நடத்தப்படுற ஆட்சியில் அவர் மக்களை மதிக்கிறதே கிடையாது தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த பர்டிகுலராக மக்களை மதிக்கிறது இல்லை ஜாதி மாதான்னு பிரித்து அவர் அரசியல் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு மன்மோகன் சிங் வந்து மக்களுக்கான பிரதமர் அவர் வந்து பாஜக கட்சிக்கான பிரதமர் மோடி மோடி பிரச்சனை எடுக்கவே விரும்பலாமா பிடிக்கவே பிடிக்காது ஒரு பிரதமர் வந்து ஜனநாயக நாட்டில் வந்து மக்களை சந்திக்கிறது விட ப்ரெஸ்ஸை சந்திக்கிறது தான் முக்கியமாக நாங்கள் நினைக்கிறோம் ப்ரெஸ் மூலமாக தான் மக்களுக்கு செய்திகள் சென்றடையும் அப்படிங்கிறது வந்து ப்ரெஸ்ஸை சந்திக்காது வந்து தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு சங்கடமான விஷயந்தான் இங்கே நிறையா அவருக்கு கேள்வி இருக்குது அவரால் பதில் சொல்ல முடியாது ஏன்னா பார்லிமெண்ட்லேயே அவ்வளோ கேள்வி கேட்டாங்க அதுக்கு ஒரே ஒரு கேள்வி தான் மணிப்பூருக்கு ஏன் போகலன்னு கேட்டாங்க பதில் சொன்னாரா நம்ம இங்கே வந்துட்டார் எங்கே நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார் திருச்சி ஏர்போர்ட்டை திறந்து வைக்கிறதுக்கு வந்தார் திறந்து வச்சுட்டு போயிட்டார் அப்புறம் கே பட்டமொழிப்பு விழாவில் எந்த பிரதமராவது கலந்தது வரலாறு இருக்கா விழாவுக்கு வந்து கலந்துக்கிறார் அப்போது எந்த இஷ்யூவுக்கு கலந்துக்கணுமோ அதுக்கு போல் எங்கே வேணாமோ அங்கே வந்து கலந்துகிறார் அப்படின்னா பத்து வருஷம் அது கஷ்டம்தான் நமக்கு கஷ்டம் ஏதோ தெரியல அவர் விருப்ப விரும்பலை அந்த மாதிரி அவர் அவருக்கு ஃபேவராக மட்டும் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு அவர் வந்து பாசிட்டிவாக மட்டும் அவருக்கு அவர் நல்லது செஞ்சு மட்டும் கேள்வியாக கேட்கணும்னு நினைக்கிறாரு நீங்கள் அவருக்கு எகெயின்ஸ்டு அதாவது அவர் தப்பு பண்ணியிருந்தாரோ அல்லது அவர் அவருக்கு ஹாப்பியாக இல்லாத நியூஸை நீங்கள் கேட்குறீங்க சந்தோஷமாக அவரை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க அவர் சந்தோஷப்படுத்துகிறவங்களை தான் விரும்புறாரு அவர் மீட் பண்ணலாம் ஏன்னா பத்து வருஷமாக மீட் பண்ணலன்னு கம்ப்ளைண்ட் இருக்குது அவர் ஒரு தடவை மீட் பண்ணலாம் போல்டாக மீட் பண்ணலாம் அவர் வந்து எப்போவுமே ப்ரெஸ் மீட்டு அட்டன் பண்ணுறதில்ல இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் பீரியட்லாம் எல்லோரும் ரெகுலராக ப்ரெஸ் மீட் நடத்திகிட்டு இருந்தாங்க அவர் ஏன் அப்படி நடந்துக்கிறாங்கன்னு தெரியலை இப்போ கூட மணிப்பூர் இஷ்யூவில் கூட எதையுமே அவர் பண்ணலை இது இல்லாமல் இப்போ சமீபத்தில் இந்த பார்லிமெண்ட் அட்டாகில் ஈவன் அமித்ஷா கூட அதுக்கு சரியான விளக்கம் கொடுக்கல அது என்னங்கிறது எங்களுக்கு அதை பற்றி சரியாக புரிஞ்சுக்க முடியல அவங்களுடைய பாலிடிக்ஸை மன்மோகன் சிங்க உண்மையிலேயே ஒரு நல்ல தலைவர் பொருளாதார நிபுணர் அவர் அவர் நாட்டுடைய நல திட்டங்களெல்லாம் வந்து வெளிப்படத்தன்மையாகவே வந்து மக்கள்கிட்ட பேசுவார் சந்திப்பார் அதில் அவருக்கு எந்த இது கிடையாது மறை ஒரு ஒளிவில் கிடையாது நேர்மையாக சந்திக்கக்கூடிய ஒரு தலை நல்ல தலைவர் அவர் அப்புறம் அவர் அப்படி செய்யும் பொழுது மற்றவர்களை செய்யாத குறித்து நம்ம ஒன்றும் சொல்லத்துக்கு விருப்பம் இல்லை அவ்வளோதான் வேற சொல்ல முடியும் அவருக்கு வந்து ப்ரெஸ் மீட்டிங்கனால் ஒரு பயம் அதனால் அவர் வந்து ப்ரெஸ் மீட்டிங்கில் ப்ரெஸ்ஸில் சந்திக்கிறதே இல்லை இந்த பத்து வருஷ காலங்களில் போன வருஷம்னு நினைக்கிறேன் ஜோ பைடனோட வந்து அமெரிக்காவில் ஒரு ரெண்டு கேள்விக்கு அமெரிக்காவில் போய் பதில் சொன்னார் இங்கே சொல்லலை அதில் பதிலே சொல்லலை அங்கே உள்ள நிருபர் கேட்டதுக்கு பை இந்தியான்னு பை என்னமோ சொல்லிட்டு விட்டுட்டு அமைதியாகிட்டார் நம்பிவிட்டார் அவருக்கு அலர்ஜி பத்திரிகையால் அலர்ஜி பத்திரிகை நிருபர்கள் எல்லாத்துக்கும் பேட்டி கொடுக்குறதெல்லாம் அமித்ஷா ராஜ்நாத் சிங் இவங்க தான் பேட்டி கொடுக்குறாங்க ஏன்னா மன்மோகன் சிங் நூற்றி பதினேழு முறை வந்து ஐந்து ஐந்து வருடங்களில் நூற்றி பதினேழு முறை ப்ரெஸ் மீட்டிங் வச்சுருக்கார் எங்கே என்ன அசம்பாதி நடந்தாலும் சென்டர் பார்த்துருக்கிறார் அந்த ஐந்து வருட காலங்களில் அவர் ஆட்சியில் காங்கிரஸ் ஆட்சியில் போது இவர் இந்த பத்து வருட காலங்களில் நாட்டில் எங்கெங்கே என்ன நடந்தாலும் இவர் போய் பார்த்ததே இல்லை இவர் போய் பார்க்குற ஒரே இடம் வந்து அவானி அம்பானி மன்மோகன் சிங் தான் பிரதமர் அவர் எப்போ கூப்பிட்டாலும் எப்போ வேணா வந்து பேசுவார் ஏன்னா தனந்த புத்தகம் இவர் எப்படி சொல்கிறது இவர் இன்னும் ஒரு சீஃப் மினிஸ்டராக தான் இருக்கார் குஜராத்தோட சீஃப் மினிஸ்டராக தான் இருக்கார் அவர் இந்தியாவுக்கான பிரைம் மினிஸ்டருக்கான தகுதி அவருக்கு அவங்ககிட்ட ஒன்று இருக்குது அந்த இந்துத்துவா அதை வச்சுக்கிட்டு காலத்தை ஓட்டிட்டாங்க இன்னமும் அதுதான் அதை நம்பி தான் இருக்கிறாங்க அது அவர்கிட்ட இப்போவும் சொல்கிறேன்ன பத்திரிகையாளர்கிட்ட நிறைய கேள்வி இருக்குது நாட்டு மக்கள்கிட்ட நிறைய கேள்வி இருக்குது ஆனால் பிரதமர்கிட்ட இதுக்கான பதில் இல்லை பேச வேண்டியதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பேசிகிட்டு இருக்காங்க செய்ய போகிறதில்ல நாட்டுக்கு அதான் பிரதமர் நம்ம பிரதமருடைய பெரிய ப்ளஸ்ஸுமா இல்லை அவர் வந்து வந்து ஃபைவ் ஹவர்ஸ் தான் தூங்குறாரு அமெரிக்காவில் அவர் எதிர்பார்க்கலாம் அந்த கேள்வியை ரெண்டு கேள்வி கேட்டாங்கல்ல அவங்க அந்த அந்தம்மா கேட்டாங்க வாஷிங்டன் போஸ்ட்டுக்கு அவங்க கேட்டாங்க அவர் வந்து அதை எதிர்பார்க்கல அவர் அவங்க கேட்டுப்பட்டாங்க அதுக்கு சம்மந்தம் இல்லாத பதில் சொன்னார் அது வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரீஃப் பண்ணிக்கலாம் இப்போ எங்கள் தளபதி ரெகுலராக ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு உதயநிதி எங்கே போனாலும் பிரதமரை சந்திக்க போகிறாரு காரில் ப்ரெஸ்ஸில் நிப்பாட்டுறாங்க வண்டியை நிப்பாட்டோன்னா உதயநிதி அவங்களுக்கு பதில் ஆன்சர் ஹி ஆன்சர்டு ஹிஸ் கொஸ்டின்ஸ் சொல்லிவிட்டு தான் அவர் உள்ளே போகிறார் அது மாதிரி தான் நாங்கள் விரும்புகிறோம் அவர் பேசுறதுனால நீங்கள் கேள்வி கேட்பீங்கன்னா அவர் பேசாமல் அவரே பேட்டி கொடுக்குறாரு ஏன்னா அவர் வைக்கிறதான் ராஜ்யமே ஓடிட்டுருக்கு பத்திரிகைகளை போய் நீ கேள்வி கேட்பீங்க அதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்ல முடியாது அவரால் அதனால் அவரே ஒரு ஞாயிற்றுமானால் அவரே ஒரு வான் வானொலியில் டிவிலையும் அவரே அறிவிக்கிறார் நான் இப்படி தான் செய்வேன் நான் அப்படி தான் செய்வேன் கேட்டு தான் தமிழ்நாடு மக்கள் ஆடுன்னு அவர் வைக்கிறது கட்டால இதெல்லாம் ஏப்ரல்ல தலைவர்த்தலாம் முடிஞ்சிடும் அவருக்கு காங்கிரஸ் தான் உட்கார போகுது உட்காந்து மோடியோட இந்த அவர் ஆட்சி பத்து வருஷம் முடிஞ்சிடும் அவர் வந்து ஊரில் இருந்து நிறைய ஜாதி கலவரம் தான் இருக்கு மோடியால் உள்நாட்டில் பேசும்போது உள்ள விவரங்களை தொழில் மக்கள் வந்து உள்நாட்டு மக்கள் புரிவாங்க என்ன சொல்கிறாரு என்ன பேசுகிறார் உண்மையா பொய்யா அது பேசுறத த சரியா தவறானு புரிஞ்சுப்பாங்க வெளிநாட்டில் போய் எதையும் சொல்லலாம் எதை சொன்னாலும் அங்கே வந்து அதை நிரப்பிக்கிறதுக்கோ அதை உண்மையை ஏற்றுக்கொள்வதற்கோ அவங்களுக்கு யாருக்கு தெரியாது அதனால அவர் வெளிப்படையாக பேசுறாரு இங்கே பேசுனாதான் இங்கே உள்ள மக்கள் நிலவரம் நிலைமைகள் நல்லாது தெரியும் அதான் உண்மை அவர் என்ன சொல்கிறாருண்டா வெளிநாட்டில் போயிருந்து பிரச்சனை பேச பேசுகிறாரு நாடு ஓய்ந்திருக்கு இது ஓய்ந்திருக்கு அப்படின்னு என்ன ஓய்ந்திருக்கு ஒன்றுமே ஓயிரல நாட்டு பதினைஞ்சு லட்ச ரூபா தரண்டி வந்தியா கிடையாது ஒன்று ஒன்று சொல்லி தான் செஞ்ச கர்ப்ப பணத்தை பிடிச்சியா கிடையாது அமலாக்கத்துறையும் சிபிசி சிபிஐ வச்சு மறட்ட மக்களை சாதாரண விவசாயிக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா சேலத்தில் ஒரு விவசாயிக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பி ஜாதியின் பேரை சொல்லி அப்போ எவ்வளோ ஒரு வன்மமான ஒரு நடந்துகிட்டு இருக்கு பிஜேபி ஆட்சியில் இது வந்து அந்த ரெண்டு விவசாயமே காரணம் ஏன்னா இன்றைக்கி அந்த விவசாயிகிட்டு வந்து அது அமலாக்கத்துறை திரும்பப்பட்டிருக்கு இதெல்லாம் பிரதமருக்கு தெரியாமல் இருக்குமா பத்திரிகையாளர்கள்லாம் கரெக்டான கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாரு அது வந்து பத்திரிகையாளர்கள் வந்துட்டு கரெக்டான கேள்வியை கேட்க மாட்டேங்கிறாங்க ஏன்னா அவருக்கு சப்போர்ட்டாக கேட்க மாட்டிங்கல அவருக்கு எகென்ஸ்ட்டில் பேசுகிறீங்க எப்போதும் அதனால் அவர் விருப்பப்படலை உங்களை